ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நினைத்த காரியம் உடனே நடக்கணும் அப்படின்னா காலையில எழுந்ததுமே இந்த ஒரு மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே போதும், கண்டிப்பா நினைத்த காரியங்கள் அனைத்துமே சீக்கிரத்திலேயே நிறைவேறும். வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி இந்த மாதத்தில் எப்பொழுது வருகிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று அதிகாலையிலேயே தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை அதிகாலையில் நிறைவடைகிறது. வியாழக்கிழமை முழுவதுமே தேய்பிறை பஞ்சமி திதியாக இருப்பதனால வாராகி அன்னையை மனதார உச்சரித்து இந்த மந்திரத்தை அதிகாலையிலேயே எழுந்து உச்சரிக்க ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இது போல உச்சரித்து பாருங்க. கட்டாயமாக நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா வாராகி அம்மனுடைய அருளால நிச்சயமாக நிறைவேறும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில நமக்கு எல்லாமே உடனடியா இன்ஸ்டன்டா நடக்கணும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கிறோம். அதை கடவுள்கிட்ட வைக்கும் போதுமே பாத்தீங்கன்னா நமக்கு இந்த காரியம் உடனடியா நடக்கணும், அதுவும் இதே மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டுதலா வைக்கிறோம். அதாவது எனக்கு இந்த இடத்துலதான் வேலை கிடைக்கணும், இந்த போஸ்டிங்ல தான் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்மளே ஒரு முடிவை எடுத்துட்டு அதை கடவுள்கிட்ட கோரிக்கையாகவும் வைக்கிறோம். அது நடக்கல அப்படின்னா நமக்கு கஷ்டம் வருது, மனக்கசப்புகள் ஏற்படுது. இதனால் கடவுள் மீது நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு குறையவும் ஆரம்பிக்கிறது. நாம வேண்டுதல் நிறைவேறவில்லை, அதனால கடவுள் நமக்கு அதை நிறைவேற்றியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நாம கடவுளை வந்து திட்டவும் செய்கிறோம். இப்போ இதற்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். நம் கர்ம வினைகளுடைய காரணமாகவே அல்லது பிறருடைய கெட்ட எண்ணங்களுடைய செயல்கள், இது எல்லாமே நாம் நினைத்த காரியங்கள் நாம் பல முறை முயற்சி செய்தாலும் அது வந்து தள்ளி போய்கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுகிறது. நாம் நினைக்கின்ற காரியங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே நமக்கு நிறைவேறணும் அப்படின்னா சில முக்கியமான மந்திரங்களை நம்ம உச்சரித்தாலே போதும், அது கண்டிப்பா நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் அந்த மந்திரங்களை நாம உச்சாடனம் செய்யும் பொழுது அதற்கான பலன்களுமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம இந்த வழிபாடுகளை செய்வதில் எந்த தவறுமே கிடையாது. வாராகி அம்மனை மனதார நினைத்து அவர்களை நாம் சரணாகதி அடையும் பொழுது நமது வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். எதிரிகளுடைய தொல்லையாகட்டும் அல்லது கடன் பிரச்சனைகளாகட்டும், வெற்றிகள் கிடைக்கணும், நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கணும், தைரியங்கள் அதிகமாக வேண்டும் என்பவர்கள் வாராகி அம்மனை அனுதினமும் வணங்க வேண்டும் என்பதை நாம கண்டிப்பா நினைவுல வச்சுக்கணும். அதே போல நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனுக்காக வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியிலிருந்து நீங்க ஆரம்பிக்கலாம். இதற்காக நீங்க காலையிலே எழுந்து தலைக்கு குளிக்கணும், விரதம் நாள் முழுக்குமே இருக்கணும், விளக்கேற்றி பூஜை செய்யணும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது.
இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என்று யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை செய்வதற்கு முன்னாடி நாம ஒரு வாரத்திற்குள்ள நடக்கணும், இல்ல ரெண்டு நாள்ல நடக்கணும், இல்லை எனக்கு சீக்கிரமாவே நடக்கணும் அப்படின்னாலும் நம்பிக்கையோட நீங்க செய்தீர்கள் அப்படின்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாகவே கிடைக்கும். தினமும் காலையில் எழுந்து முகத்தை கழுவி விட்டு வாராகி அம்மனுக்கு உரிய எளிமையான அதே சமயம் ரொம்ப ரொம்ப சக்திகள் வாய்ந்த இந்த மந்திரத்தை ஒன்பது முறை மட்டுமே சொன்னால் போதுமானது. காலையில பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லக்கூடிய நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ள இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யணும். அதற்கு முன்பாக முதுகு நேராக இருக்கும்படி அமர்ந்து தொடை மீது இரண்டு கைகளையும் சமாதான நிலையில வைத்துக்கொண்டு கண்களை மூடி அமைதியான நிலையில அமைதியான மனதோடு வாராகி அம்மனை மட்டும் மனதில் நிறுத்தி ஓம் ஸ்ரீம் வம் ஸ்ரீம் ஓம் என்ற மந்திரத்தை ஒன்பது முறை நாம சொல்லணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது கட்டாயமாக வெறும் வயிற்றில்தான் நாம சொல்லணும். சிலருக்கு காலையில எழுந்ததுமே பல் துலக்கியதுமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிக்கிற பழக்கம் இருக்கும். டீ காஃபி குடிச்சிட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு எதையும் நீங்க செய்யக்கூடாது. வெறும் வயிற்றில தான் இந்த மந்திரத்தை நாம சொல்லணும். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல மட்டும்தான் சொல்லணும். மற்ற நேரங்கள்ல நாம உச்சரிக்கவும் கூடாது. உங்க வேண்டுதல் நிறைவேறின பிறகு இந்த மந்திரத்தினுடைய உச்சரிப்பை நீங்க நிறுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தேவை எப்பொழுதெல்லாம் இருக்கின்றதோ அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம உச்சரித்து பலனை காணலாம். தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தாலும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் நாட்கள்ல அசைவம் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடக்கூடிய நாட்களில் மறுநாள் காலையில தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். நினைத்த காரியங்கள் உடனே நடப்பதற்கு இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. மாதவிடாய் நாட்கள்ல இந்த மந்திரத்தினுடைய உச்சரிப்பை தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடி எல்லா நாட்களிலேயும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.